ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். இன்னைக்கு ஈவினிங் விளக்கேற்றுறதுக்கு சூப்பராக ஸ்டார் படிக்கோலம் போட்டிருக்கேன். விளக்கு போட்டு ரொம்பவே அழகாக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி கார்த்திகை தீபத்துக்கு நேற்றே 3 வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். எந்த கோலம் போடலான்னு ஆல்ரெடி நம்மளோட சிஸ்டர்ஸ் எல்லாரும் முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. இதில் இன்னொரு ஆப்ஷனாக நான் இன்னைக்கு ஸ்டார் படிக்கோலமும் கொடுத்துட்டேன். ஸோ எந்த கோலம் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த கோலம் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி உங்களோட அன்பான கமெண்ட்டை கொடுங்க. அப்புறம் நேற்று காலையில் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கான கமெண்ட்ஸ் தான் நான் இப்போ படிக்க போகிறேன். அப்புறம் சிஸ்டர்ஸ் உண்மையாக ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் வியூஸ்லாம் அதிகமாக போகலை தான் வீடியோவுக்கு. ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் சிஸ்டர்ஸ் சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, உங்களோட சப்போர்ட் மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு தோணுது. இருந்தாலும் ஒரு சில டைம் என்னடா இது வியூஸே போகலையே அப்படின்னு தோணும். நிறையா பேரோட இதெல்லாம் பார்ப்பேன், அவங்களுக்குலாம் ரொம்ப லட்சக்கணக்கில் போயிடுது. எனக்கெல்லாம் லட்சம்லாம் வாய்ப்பே இல்லை. ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணி பார்ப்பேன். ஷார்ட்ஸ்லாம் சில பேருக்கு அசால்ட்டாக லட்சத்தில் போகுது. ஆனால் எனக்கெல்லாம் சுத்தம் ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. நானும் ஒவ்வொரு தடவையும் ட்ரை பண்ணுறேன், இந்த கோலம் அழகாக இருக்குல்ல, கண்டிப்பாக இது லட்சத்துக்கு போயிடும் அப்படின்லாம் யோசிப்பேன். வீடியோஸ் வியூஸ் கம்மியாக தான் போகும். ஆனால் சிலருக்கு ஷார்ட்ஸ் நிறையா போகும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்ஸாவது நம்மளுக்கு போகும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு கோலமும் ட்ரை பண்ணுவேன். ஏன் இன்னைக்கு காலையில் நேற்று ஈவினிங்காக போட்டிருந்த விளக்கு rangoli kolam இருக்குல்ல, அதை கூட எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன் காலையில் 9 மணி போல். ஆனால் அது நல்ல சுத்த ஆவரேஜ். நமக்கெல்லாம் அந்த 2K 3K வந்ததுன்னா அதை தாண்ட மாட்டேங்குது. ஸோ அதை பற்றிலாம் நான் கவலைப்படுறதா இல்லை. எனக்காக இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த கொஞ்சம் சிஸ்டர்ஸ் சப்போர்ட் பண்ண இதுவே எனக்கு ரொம்ப பெரிய பலமாக இருக்குது. ஸோ உங்களோட எல்லார் சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க சிஸ்டர்ஸ். நேற்று நைட்டு ஒரு விளக்கு கோலம் அப்லோட் பண்ணல, அதில் வந்து நான் கமெண்ட்ஸ் படிக்க போகிறேன்னு நினச்சிட்டு என் பொண்ணு இருந்திருப்பா போல். வீடியோவே முடிஞ்சிருச்சு. நான் thank you so much sisters அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அம்மா என்ன நீ கமெண்ட்ஸே படிக்கல, அதுக்குள்ளே முடிச்சிட்ட அப்படின்னா. வீடியோவே முடிஞ்சிருச்சு நான் பேசிக்கிட்டு இருந்ததுலேயே. அந்த அளவுக்கு ஒன்றும் மனசும் சரியாக இல்லை, எதுவுமே சரியாக இல்லை சிஸ்டர்ஸ். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நம்மளை சுற்றிட்டு இருக்க சூழ்நிலை சரியில்லை. ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுலையே டைம் போகுது. இதில் வெட்டியாகவே இருந்தாலும் கோலம் எடுக்கணுன்ற மனசே வரல. ஏன்னா நம்மளை சுற்றி எந்த விஷயமும் சாட்டிஸ்ஃபையாக நடக்கவே இல்லை.
ஸோ சில பிரச்சனையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குல்ல, அதனால் kolam போடணுன்னே தோண மாட்டேங்குது. ஒரு பக்கம் எப்போ பார்த்தாலும் ஐயோ நம்ம வீடியோஸ் போடலை, நம்ம சிஸ்டர்ஸ்லாம் வெயிட் பண்ணுவாங்கன்னு மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்கும். இருந்தாலும் முடியல. இதெல்லாம் தாண்டி இந்த செல்லு உடஞ்சிச்சுன்னா பார்த்தீங்களா, அது உடஞ்சதும் நான் செல்லு வாங்க ஒரு வாரம் ஆச்சு. அதை வாங்கியும் அந்த செல்லை யூஸ் பண்ணவே எனக்கு விருப்பம் இல்லாமல் பழையபடி ஒரு கம்ஃபர்டபுளே இல்லை. நான் உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி எவ்வளோ நம்மளாம் ரொம்ப காஸ்ட்லியாக செல்லு வாங்கி போட்டால் தான் வீடியோக்கு இது நல்லா வியூஸ் போகுமான்னு கூட சந்தேகம் வருது. ஆனாலும் ஒரு 15,000த்தில் ஒரு செல்லு ஒன்று வாங்கியிருக்கேன் சிஸ்டர்ஸ். அதில் தான் இப்போ நேற்றுலேருந்து நான் வீடியோ அதுலேருந்து தான் எடுத்து போடுறேன். வீடியோ குவாலிட்டி கூட எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நேற்று ஈவினிங்காக போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கையில் வளையல் கூட போடலை. இந்த மழை பெஞ்சப்ப இங்கே ஜாமான் விளக்குற இடத்துக்கிட்ட வழுக்கி விட்டு விழுந்துட்டேன் சிஸ்டர். அதில் கையை வேகமாக ஊனி அது வேற கையில் வலி, நரம்புகிட்ட ஃபுல்லாக விரலில் வலி நல்லா ஊன்னதில் அது கை ஃபுல்லுமே ஒரு பெயின் இருந்துச்சு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கை நல்லா வீங்கிருக்கிறது தெரியும். அதனால் வளையலை கழட்டி வச்சேன். வீடியோ எடுக்கும்போது வளையல் போடுறதுக்கு கூட மறந்துட்டேன். அச்சோச்சோ இப்படி போட்டுட்டோமே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ எல்லாமே இப்படியே நடக்குது சிஸ்டர்ஸ். எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவாகவே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால தான் ஸோ இனிமேல் மார்கழி வரப்போகுதுன்ற ஆக்டிவில் தான் நேத்திலேருந்து எழுந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வாங்க கமெண்ட்ஸ் படிக்கிற சிஸ்டர். ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம அமுதா சிஸ்டர் தான். அருமை அருமை சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் குட் மார்னிங்கும் உங்கள் கோலத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் அமுதா சிஸ்டர், இவ்வளோ ப்ராப்ளம் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, வீடியோவே முடிஞ்சிடும் போல இருக்குது, உங்கள் கமெண்ட்ஸ் படிக்க முடியல எங்கள் பாப்பா சொன்ன மாதிரி. அதனால தான் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரச்சனையெல்லாம் சொன்னோம்னா நிறைய இழுக்கும். அதனால் போதும் சிஸ்டர், நான் மனசு கஷ்டமாக இருந்தேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ அடுத்த கமெண்ட் அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான். அம்மு அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான். அருமை அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் காலை வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்தது சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கஸ் ஐடியிலேருந்து தான் நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர். ஹாய் அக்கா, காலை வணக்கம் அக்கா. சிஸ்டர் kolam அருமை அருமை அக்கா, உங்கள் kolam பார்த்து ரொம்ப நாள் ஆகிவிட்டதுன்னு பர்பிள் ஹார்ட்டும் ப்ளூ ஹார்ட்டும் கொடுத்து சூப்பராக ஒரு எத்தனை லைனு, 2 4 6 8 9 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஹார்ட்டு கொடுக்குற சிஸ்டர்ஸ் இருக்கும்போது நான் வந்து கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருக்கிறது என் மனசாட்சியை உறுத்துது. அதோடு இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை கோலம் போட்டதுமே நீங்கள்லாம் ஐயோ என்னாச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், நல்ல வேளை கோலம் வந்துடுச்சு, எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு நிறைய சிஸ்டர்ஸ் கேட்கும்போது எனக்கு அப்படியே கண்ணில் கண்ணீர் தான் வந்தது இந்த கமெண்ட்ஸ் படிக்கும்போது. நம்ம போட்டு ஒரு 10-15 நாள் இல்லைன்னாலும் நமக்காக உணர்ச்சிகள், அது எப்படி சொல்கிறது, உங்கள் சப்போர்ட்லாம் வேறு லெவல் சிஸ்டர். என்னையும் விசாரிக்க இத்தனை பேர் இருக்கீங்கன்னு நினைக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன். மிக்க மிக்க நன்றி உங்களோட அன்புக்கு. பார்த்தீங்களா, கோலமே முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் கமெண்ட்ஸ் படித்து முடிச்ச பாடில்ல. பரவாயில்ல, இருக்கட்டும். என் கதையை சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. இதுலேருந்தாவது நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிக்கிறேன் நான் பார்க்கலாம். இன்னும் நிறைய சிஸ்டர்ஸோட கமெண்ட்ஸ் படிக்காமல் இருக்குது. எல்லாருமே என்ன ஆச்சுக்கா, ஏன் இத்தனை நாள் வீடியோ போடல, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி என்னை விசாரித்த கமெண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. Thank you so much all my sisters. இந்த ஸ்டார் போட்டு விளக்கு போட்டிருக்குது எவ்வளோ சூப்பராக இருக்குன்றத உங்களோட லைக் மூலியமாகவும் உங்களோட கமெண்ட் மூலியமாகவும் எனக்கு சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you so much sisters.